Vilvam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைவரும் நலந்தானே? இறை அருள் குரு அருளால் எல்லாரும் இன்புற்று நலமாக இருப்பீங்கன்றதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இன்றைய தலைப்பில் நம்ம எதை பார்க்க போகிறோன்னு பார்த்தா, நம்ம வீட்டில் பையன் பொண்ணெல்லாம் நம்ம வச்சுட்டு வரன் தேடிட்டுருப்போம். பையனுக்காக இருந்தாலும் சரி, பொண்ணுக்காக இருந்தாலும் சரி, நல்ல மாப்பிள்ளை நல்ல மருமக கிடைக்கணும்னு சொல்லி பெற்றவங்க ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த ஒரு சந்தோஷத்தோடையும் அதே நேரத்தில் நல்லபடியாக அமையணுமேங்கிற ஒரு கவலையோடையும் அங்கேயும் இங்கேயும் பொண்ணை பார்த்து தேடி அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, பையனை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக சட்டுன்னு சீக்கிரமாக வரன் அமைஞ்சி நல்லபடியாக திருமணம் ஆகி இல்லற வாழ்க்கையில் அவங்க நல்லபடியாக அடியெடுத்து வச்சு நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பதிகங்கள் சொல்லி இந்த காணொளியில் பதிவிட்டிருக்கேங்க. நம்ம மனிதனால் முடியாத காரியம் இறைவனால் தான் முடியும், இறை அருளால் தான் முடியும். அதனால் யார்யார்கிட்டையோ போய் நம்ம கேட்குறத கெஞ்சுறதை விட நம்ம படைத்த இறைவனுடைய பாதங்களை இறுக பற்றி, அப்பா நீ தான் எனக்கு எல்லாம், என் வீட்டில் நல்லபடியாக மங்கள மேள சத்தம் ஒலிக்கணும், என் பொண்ணுக்கு என் பையனுக்கெல்லாம் நல்ல வரன் அமைஞ்சி அவங்க நல்லபடியாக வாழ்க்கையை தொடங்கணும்னு சொல்லி இந்த பதிகங்களை நல்லபடியாக மனம் முருக, எண்ணம் முருக, சிந்தை உருக படிங்க, கண்டிப்பாக நடக்கும். குறிப்பாக வரன் யாருக்கு அமையணுமோ, பையனாக இருந்தால் பையன், பொண்ணாக இருந்தால் பொண்ணு, இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக தினமும் உங்கள் பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சு மனம் முருக வேண்டுங்க. நல்ல கணவனும் நல்ல மனைவியும் அமைவாங்கன்றதில் சந்தேகமே இல்லைங்க. இந்த நேரத்திலங்க இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். சென்ற என்னுடைய பதிவில் வீட்டில் நாம் தினமும் கடைபிடிக்க வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள்ன்ற தலைப்பில் ஒரு காணொளி பதிவிட்டிருந்தேன்.
நான் உங்கள் எல்லாருடைய பாத கமலங்களையும் தொட்டு வணங்கி என்னுடைய மகிழ்ச்சியும் நன்றியும் நான் எப்படி தெரிவிச்சுக்கிறதுன்னு வார்த்தைகளை தேடிக்கிட்டு இருக்கேங்க. கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை, என் மனசில் உள்ளதை, நான் புரிஞ்சுக்கிட்டதை உங்களோட நான் பகிர்ந்ததில் இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பும் ஆதரவும் நீங்கள் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் எண்ணவே இல்லைங்க. எனக்கு பேசும்போதே கண்களில் கண்ணீர் தான் வருது. ரொம்ப நான் எப்படி சொல்கிறது, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. நன்றி, நன்றி, நன்றி. நான் சொல்லிக்கிட்டே போனால் இந்த வீடியோவே பத்தாதுங்க. கண்டிப்பாக என்னுடைய சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து எல்லாரும் நல்ல ஆதரவு கொடுத்து என்னுடைய பதிவுகளையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்கள்லாம் என்னுடைய சேனலில் கண்டிப்பாக பதிவிடுங்கங்க. உங்களுக்கு ஏதாவது ஆன்மீகம் தொடர்பான தகவல்கள்லாம் தெரியணுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனுடைய தலைப்பை நான் முழுசாக படித்து பார்த்து, இல்லை யார்கிட்டையாவது நான் கேட்டு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை முடிந்த வரைக்கும் சரியான தகவல்களாக, உண்மையான தகவல்களாக, நம்பக்கூடிய தகவல்களாக, நம்மளால் அன்றாட அதை மிக சுலபமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு எளிய வழியாகவும் நான் அதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேங்க. நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்க. உங்களை போல் நானும் ஒரு சாதாரண ஒரு மனுஷி தான் நான். இருந்தாலும் என் மீது நீங்கள் இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு எனக்கு நீங்கள் எவ்வளவு ஆதரவு கொடுத்ததில் நான் அப்படியே திக்கு முக்காடி போயிருக்கேங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நன்றி, நன்றி, நன்றிங்க. இப்போ தொடர்ந்து காணொளியை நம்ம பார்ப்போம். இன்னைக்கு திருமணங்கிறதுங்க, அதாவது எட்டா காயாக போயிடுமோ, கனவா, அதான் கனவுல தான் நம்ம வந்து கல்யாணத்தை பற்றி பார்க்க முடியும், சிந்திக்க முடியும், எண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோங்க. அந்த காலத்துலலாங்க கல்யாணம் வந்து வாழ்க்கையில் அது ஒரு நிகழ்வாக, ஒரு கடமையாக, வீட்டில் பொண்ணுங்க இருந்ததுன்னா காலாகாலத்தில் அதுங்களை நல்லபடியாக ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுக்கணும், யாரும் ஒரு சொல்லு சொல்லக்கூடாது, அந்த பொண்ணு மேலே எந்த வித ஒரு பழிச்சொல்லும் இல்லாமல் நல்லபடியாக கொடுக்கணுன்னு சமுதாயத்துக்கு பயந்து, வீட்டில் சுற்றி உள்ள சூழ்நிலைகளுக்கெல்லாம் பயந்து, பெரியவங்க சொல் பேச்சை கேட்டு வழி வழியாக அவங்கவுங்க குடும்ப வழக்கத்தில் எப்படியெல்லாம் வருமோ அந்த மாதிரியெல்லாம் கடைபிடித்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதில் நிறைய ப்ளஸ்ஸும் இருந்தது, மைனஸும் இருந்தது. இப்போ நம்ம அம்மா அப்பா, அவங்க தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் அந்த காலத்தில் எல்லாரும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க, நல்லா வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடியனா விரல் விட்டு எண்ணலாம். எல்லாரும் கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அதுவும் பெரும்பாலும் பெண்கள் வந்து ஒரு அடிமைத்தனமாகவே தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு என்ன வேலை? அடுப்படியில் சமைக்கணும், வீட்டு வேலையை பார்த்துக்கணும், இரவில் கணவனுக்கு இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், வருஷம் ஒரு பிள்ளையை பெற்றுக்கணும், இந்த பிள்ளையை காப்பாற்றணும், சமைக்கணும், போகணும், வரணும். இதான் ஒரு பெண்ணோட அடிமையாக இருந்தால் தான், அடிமையாக இருந்து தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ காலப்போக்கில் எல்லாமே மாறி போய் இன்னைக்கு கல்யாணமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி வந்துடும் போல இருக்குங்க. வீட்டில் உள்ள பையனையோ பொண்ணையோ வச்சிருக்கிற யாராக இருந்தாலும் இன்னைக்கு கல்யாணங்கிறது ரொம்ப யோசிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எல்லாம் 30 வயசு, 35 வயசு, சில பேருக்கு 40 வயசு கூட ஆகி கூட ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. என்ன காரணம் என்னன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. அந்த காலத்தில் கல்யாணம் ஆகி 16 பெற்று பெருவாழ்வு வாழுன்னு சொல்லி 16 பிள்ளைங்களையெல்லாம் பெற்றுக்கிட்டு இருந்த போய் இன்னைக்கு ஒரு பிள்ளைய முக்கி முக்கி பெக்கிறதுக்கே படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது. அதுக்கு முதல்ல கல்யாணம் ஆனால் தானே குழந்தை பிறப்பே இருக்கும் உங்களுக்கு. காலம் எப்படி மாறிப்போச்சு, எப்படி ஆகிப்போச்சு பாருங்கள். பொண்ணையும் பிள்ளையும் வச்சுக்கிட்டு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு தாய் தகப்பனும் அப்படியே நெருப்பில் இட்ட புழுவாக தான் துடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணு அமுட்டுறாதா, நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல மகன் வந்துட மாட்டானா, கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருமான்னு எப்படி தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் காதல் திருமணங்கிறது அது அடுத்த ஒரு ரெண்டாம் பட்சம் இருந்தாலும் திருமணங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இன்றைக்கி மாறிட்டு இருக்குங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னே ஒன்றுமே தெரியல. சமுதாய சூழ்நிலையா, இல்லை தலைமுறை இடைவெளியா, இல்லை அவங்கவுங்க வீட்லேயும் பொண்ணு பிள்ளையெல்லாம் எல்லாம் இன்றைக்கி படிப்பில் எக்கச்சக்கமாக படித்து முடிச்சுட்டு பெரிய பெரிய தொழில், கல்வி, வேலை அப்படின்னு போய் இன்றைக்கி சம்பாத்தியன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளாம் ஒரு அரசு ஊழியராக இருந்து இன்றைக்கி பென்ஷன் வந்து இப்போ தான் நம்ம வந்து 75,000 1 லட்சம்னெல்லாம் வாங்குகிறோம் நம்ம பென்ஷனு. ஆனால் நம்ம வாங்குகிற பென்ஷனை இவங்க ஆரம்ப சம்பளமாகவே 1 லட்சம் 2 லட்சம்னு சம்பளம் வாங்கிக்கிட்டு அந்த பணத்தோட அருமையும் அதனுடைய மதிப்பும் தெரியாமலேயே நம்ம வீட்டு பொண்ணையாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலுங்க, நான் அடுத்தவங்க வீட்டையே நம்ம சொல்ல வேணாம், தலகால் புரியாமல் தான் எல்லாம் ஆடுதுங்க. சொல்கிற பேச்சை எதுவும் கேட்கறது கிடையாது, அனுபவம் கிடையாது, பட்டறிவும் கிடையாது, எதை பற்றியும் அதுங்களுக்கு கவலையே கிடையாது. இன்றைக்கி நம்ம ஜாலியாக இருக்கோமா, சந்தோஷமாக இருக்கோமா, ஹாப்பியாக இருக்கோமா, அதுக்கு எதுவும் இடைஞ்சல் இல்லாமல், அது மனுஷாலாக இருக்கட்டும், வேறு எந்த ரூபத்தில் வேணாலும் இருக்கட்டும், யாரும் தடையாக இருக்கக்கூடாதுன்னு தான் இன்றைய காலகட்டத்தில் உள்ள பசங்க எல்லாருமே அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க.
சில பேர் சில குடும்பத்தில் தாய் தகப்பனே பசங்களுக்கு பிரச்சனையாகவும் இருக்காங்க. ஜாதகம் பார்க்குறேன், அதை பார்க்குறேன், இதை பார்க்குறேன், அதில் இது தோஷம், இதில் அது வக்கரம், அதில் அது வந்து நீச்சம் அப்படின்னெல்லாம் ஜாதகத்தை பார்த்து அதுலேயும் ஜாதகம் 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 ஜாதகம்னு இன்னமும் சரியாக வர நம்ம மேலே அவன் மேலே 10 பொருத்தம் இல்லை, 8 பொருத்தம் இல்லை, 5 பொருத்தம் தான் இருக்குது, 4 பொருத்தம் தான் இருக்குது, இப்படியெல்லாமும் பார்த்து பார்த்து கல்யாணம் தடைப்படுறதும் நிறைய இடத்துல இருக்குங்க. ஜாதகம் ஜோசியம் இதெல்லாம் வந்து உண்மைதான் அப்படின்னா கூட அதை வந்து நம்முடைய வாழ்வியலோடு நம்ம தொடர்புபடுத்தி பார்க்கும்பொழுது அதில் உள்ள நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கணுங்க. தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் ரொம்ப டீப்பாலாம் போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணி நோண்டி நோண்டி பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் கடைசி வரைக்கும் நம்மளாம் வந்து கல்யாணம் ஆகாமலேயே கன்னி பெண்களாவோ இல்லை விடோவாதோ நம்ம வாழ்ந்தாகணும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். பொருத்தம்னு பார்க்குறது என்னென்னா மன பொருத்தம் பாருங்கள். அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் நல்ல ஆயுசு இருக்கான்னு பாருங்கள். அந்த பையனால் அந்த பொண்ணுக்கு நல்ல தாலி பாக்கியம் இருக்கான்னு பாருங்கள். அடுத்த தலைமுறையை வளர்கிறதுக்கு அந்த பெண்கள் பையனுக்கும் பொண்ணுக்கும் நல்ல குழந்தை வரம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். எல்லாத்த விட முக்கியமாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்கவுங்க குடும்பத்தில் வெளியில் தெரியாமல் முதல்ல மருத்துவர்கிட்ட போய் நல்ல ஒரு மருத்துவ ஆலோசனை பெற்று பையன் நல்லா இருக்கானா, பொண்ணு நல்லா இருக்காளா, கல்யாணம்லாம் ஆனால் அவங்களுக்கு அடுத்தடுத்து குழந்தை பேரெல்லாம் கிடைக்க மருத்துவ ரீதியாக அவங்க உடல் தகுதியோடு இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் யாருமே சிந்திச்சு பார்க்குறதே இல்லைங்க. ஏம்மா நீ என்னமோ ஒரு வீடியோவில் உட்காந்துக்கிட்டு பெருசாக அளக்குறிய, நீ என்னம்மா சங்கதி, உன் வீட்டில் உன் பசங்கள்லாம் என்ன, எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா, எல்லாம் நடந்துருச்சா, அப்போ உனக்கு நடந்துருச்சுங்கிறதுக்காக நீ உட்காந்துக்கிட்டு ரொம்ப வீடியோவில் பேசுறியா, ஏம்மா நீ வேற, அவன் அவன் இங்கே நொந்து நூடுலாகி உட்காந்துருக்கான், நீங்கள் பாட்டி வீடியோவில் ஏதோ கதை அளக்குறேன்னு அளந்துக்கிட்டு இருக்கீங்களேன்னு தயவு செஞ்சு எண்ணாதீங்கங்க. யாரும் கஷ்டப்படக்கூடாது. நானும் ஒரு பெத்த தாய், என் கணவரும் ஒரு தகப்பன், நாங்களும் ஒரு தாய் தகப்பனாக இருந்து தான் எங்களுக்கும் எவ்வளோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்தது. எனக்கு 2 பொண்ணு, என் பொண்ணுங்களை நாங்கள் கட்டி கொடுக்குற வரைக்கும் நாங்களும் இதே ஒரு தவிப்போடையும் ஒரு கஷ்டத்தோடையும் மன கவலையோடையும் தான் நாங்களும் எல்லாம் கோயில் குளம் அது இதுன்னு போய் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு திருமணஞ்சேரியில் போய் நாங்கள் என் பொண்ணுக்கெல்லாம் திருமணம் பண்ணி சிறுவாபுரியில் முருகனுக்கும் திருமணம் பண்ணி எவ்வளோ நானும் ஆண்டாள் ஆடி பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு எல்லாம் வேண்டி ஒரு ஒரு தை வெள்ளிக்கிழமையும் கோயிலில் நடக்கிற பூஜைகள் எல்லாம் போய் அது மங்கள பொருட்கள் தாலி, குங்குமம், மஞ்சள், சட்டை துணி, இந்த மாதிரி என்னால் என்ன முடியுமோ அதெல்லாம் வாங்கி என் பொண்ணுங்க கையால் எல்லாம் கொடுத்து நல்ல வரன் அமைஞ்சு நல்லா இருக்கணும்னு நாங்களும் எல்லாம் வேண்டிக்கிட்டு தான் எங்கள் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். கடவுள் அருளால் நல்லபடியாக 2 பேருக்கும் நல்ல கணவன் அமைஞ்சி நல்ல குடும்ப வாழ்க்கையை நடத்தி இன்னைக்கு பேர பிள்ளைங்களோட நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கோங்க. இதெல்லாம் ஒரே நாளில் எங்களுக்கு கிடைச்சில்ல. நாங்களும் எல்லா கஷ்டங்களையும் பட்டு எல்லா மன உளைச்சலையும் அடைஞ்சி கண்ணீர் சிந்தி வேதனையோட எங்களுக்கும் எல்லா கஷ்டங்களும் அமைஞ்சு தான் எல்லாம் நல்லபடியாக நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அதனால் பெற்றவங்களாகிய நீங்கள் பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் சரியாக அமையலையேன்னு நினச்சி எதுவும் வருத்தப்படாதீங்க. இந்த காணொளியில் நான் சொல்லியிருக்கிற அந்த பதிகங்களை கண்டிப்பாக பையனையும் பொண்ணையும் படிக்க சொல்லுங்கள். எங்கள் பொண்ணு பிள்ளையெல்லாம் படிக்க மாட்டாங்கம்மா, நாங்கள் தான்மா படிக்கணும் அப்படின்னாலும் பரவாயில்ல. பொண்ணுக்காகவோ பையனுக்காகவோ நல்ல வரன் அமையணும்னு வேண்டுகிற எந்த தாய் தகப்பனும் முதல்ல சுவாமிகிட்ட நம்ம யாருக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிறத ஒரு விண்ணப்பமாக இறைவனுடைய பாத கமலங்களில் சங்கல்பம் பண்ணிட்டு, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுன்னா பொண்ணுக்காக நீங்கள் படிங்க, உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகணுன்னா உங்கள் பையனுக்காக படிங்க. இல்லை இல்லைம்மா எங்கள் பிள்ளைங்கள்லாம் நல்ல பிள்ளைங்க, நாங்கள் சொன்னால் தெரிஞ்சுப்பாங்கம்மா புரிஞ்சுப்பாங்கம்மா அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அவங்களையே படிக்க சொல்லுங்கள், தொடர்ந்து விடாமல் படிக்க சொல்லுங்கள். ஒரு வாரம் படிச்சுட்டு ஆமாம் வேறு வேலை இல்லை போர் அடிக்குதும்மா அப்படின்னு தான் இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் சொல்லுங்க, அன்டவுட்டட்லி. ஆனால் அதுங்களுக்கு ஒரு நம்பிக்கையை மனசில் நீங்கள் வளர்த்து கண்டிப்பாக இதை படிக்க சொல்லுங்கள். திருமணம் நல்லபடியாக வரன் கூடி அமைகிற வரைக்கும் இந்த பதிகங்களை கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். காலையில் தினமும் குளித்து முடித்து சுத்த பத்தமாக உங்கள் பூஜை அறையில் ஒரு சின்ன அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற இந்த பதிகங்களை கண்டிப்பாக தொடர்ந்து வரன் நல்லா அமையிற வரைக்கும் படிக்க சொல்லுங்கள். எல்லாத்த விட முக்கியம் நம்மளை காக்கிற நம்ம குலதெய்வங்க. குலதெய்வத்துக்கு மிஞ்சின தெய்வம் உலகத்தில் எதுவும் கிடையாதுங்க. ஒரு அமாவாசையில் வளர்பிறை தினத்தில் ஒரு மஞ்சள் துணியில் 1 ரூபா காயின் இல்லை 11 ரூபா காயினை முடிஞ்சு என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் நல்லபடியாக வரன் அமைஞ்சி எங்கள் வீட்டுக்கு நல்ல மருமகன் வரணும், நல்ல மருமகள் வரணும்னு வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அடுத்தடுத்து இந்த வேலையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்க ஆரம்பிங்க. நீங்கள் பாட்டு கடவுள்கிட்ட புட்டுருங்க பொறுப்பை.
எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி இந்தா உன் மருமவ, இந்தா உன் மருமவன் அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து சாட்சாத்தமாக நிற்க வைக்குங்க அந்த தெய்வம். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், செய்ய செய்ய நிச்சயம் நல்லதே நடக்குங்க. இப்போ நம்மளை போல் உள்ளவங்களாம் இந்த 80-90ல் திருமணம் நடந்தவங்களுக்கெல்லாம் கூட அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் ஒரு கஷ்டமோ மன வலிமையோ வேதனையோ இல்லைங்க. எப்போ இந்த ஐடி ஃபீல்டெல்லாம் வர ஆரம்பிச்சுதோ அதுக்கப்புறம் தாங்க பிடிச்சது சனியை நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம். அது பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். ஆமான்னு இதை ஒத்துக்கிறவங்க எத்தனை பேர் கமெண்ட்டில் பதிவிடுங்க பார்ப்போம். இன்றைக்கி இப்போ தலை பிஞ்ச கூடையாக நிற்கிதுங்க, பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். ஐயோ, நிறையா பேருக்கு மனசை விட்டு வாயை விட்டு எதையும் வெளிப்படையாக கூட பிறந்த அண்ணன் தம்பிகளாக இருந்தாலும் தங்கச்சிங்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் யாருக்கிட்டேயும் மனக்குறைய சொல்லி அழக்கூட முடியாத ஒரு சூழ்நிலையில தான் எல்லா தாய் தகப்பனும், அதாவது இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் உள்ள தாய் தகப்பன் எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. சொல்லிட்டு போனால் நிறைய சொல்லிட்டு போகலாம். நான் இந்த பதிகங்களை நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் படிங்க அதை. ஓகே, எல்லா பையனும் பொண்ணையும் வச்சு காத்துக்கிட்டு இருக்கிற அத்தனை தாய் தகப்பன்களுக்கும் உங்கள் எண்ணம் போல் உங்கள் மனம் போல் நல்ல மருமகனும் மருமகளும் அமைஞ்சி சீக்கிரம் உங்கள் வீட்டில் கெட்டி மேள சத்தம் கேட்கணும், அதை அடுத்து நல்ல குழந்தை சத்தமும் கேட்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல என்னுடைய இஷ்ட தெய்வம் முருகப்பெருமானை வேண்டி இந்த பதிகங்களை நான் பதிவிடுறேங்க. திருமணம் நடக்காமல் தள்ளி போகிறது அது தோஷங்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலுங்க, எந்த காரணமாக இருந்தாலும் சரி, அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. ஞான சம்பந்தரால் அருளிய பதிகம் திருமணஞ்சேரி பதிகம்னு, அதுவும் திருப்புகழில் 2 பதிகங்க. இதை மூணையும் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதை கண்டிப்பாக நீங்கள் மனசார மனமுருகி படிங்கங்க. நிச்சயம் திருமணம் கை கூடுதா இல்லையா பாருங்கள். அந்த மாதிரி கை கூடுனீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுவீங்க, அம்மா உங்கள் பதிகத்தை நாங்கள் நம்பிக்கையோட மனம் தளராமல் இறைவனை இறுக பற்றி படித்தோம்மா, நல்லபடியாக என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு நிச்சயம் சொல்லுவீங்க. அதுவும் திருமணஞ்சேரியில் சிவனுக்கும் பார்வதிக்கும் நேரடியாக அங்கே கல்யாணம் முடிஞ்சு கல்யாண கோலத்தில் கைத்தளம் பற்றி, அதாவது ஒருத்தரை ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டு பக்கத்தில் கணவன் மனைவியாக நிற்கிற அந்த திருமண கோலத்தோடையே தான் சிவன் பார்வதி அங்கே திருமணஞ்சேரியில் இருக்காங்க. மற்ற கோயிலெல்லாம் கூட அம்பாள் சன்னதி தனியாக இருக்கும், சிவன் சன்னதி தனியாக இருக்கும். ஆனால் இங்கே திருமணஞ்சேரியில் மட்டும் 2 பேரும் கணவன் மனைவியாக சன்னதியில் காட்சி கொடுக்கறதே மிகப்பெரிய பேருங்க. அதனால் அந்த திருமணஞ்சேரி பதிகத்தை கண்டிப்பாக படிங்க. அடுத்தது நமக்கு அருணகிரிநாதரால் நமக்கு சொல்லி கொடுத்து சென்ற அந்த திருப்புகழ் பதிகம், திருமணத்திற்காகவே உள்ள அந்த திருப்புகழ் பதிகங்க, அது ரெண்டையும் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் கண்டிப்பாக படிங்கங்க. நீங்கள் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்து அந்த திருமண மகிழ்ச்சியில் இறைவனும் இறைவியும் மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கும்பொழுது அந்த திருமணத்தில் கலந்துக்கிட்ட தேவர்கள், சிவனடியார்கள், ஞானிகள் எல்லாரும் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் ஒரு ஆசீர்வாதமும் வரமும் கொடுக்கணும் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது, எதிர்காலத்தில் திருமணம் நடைபெறாமல் தள்ளி போகக்கூடிய எந்த காரணத்தாலையும் தள்ளி போகக்கூடிய ஆண் மகனாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, உன்னுடைய தளத்தில் வந்து உன்னை மனமாற விரும்பி கையெடுத்து கும்பிடுற அந்த ஒரு நபர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து திருமணத்தை நல்லபடியாக முடித்து வைக்கணும், இதுக்கு நீங்கள் எங்களுக்கு வரம் கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டதுனால சிவபெருமானும் பார்வதியும் அவங்களுக்கு வரம் கொடுத்து அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைய நிலையிலையும் இன்றைய காலத்துலேயும் திருமணஞ்சேரியில் போய் திருமணம் நடைபெற தடைப்பட்டு போகிற எந்த ஒரு வரனாக இருந்தாலும் அது வந்து நீங்கள் திருமண மேடை வரைக்கும் போய் கூட இல்லை நிச்சயதார்த்தம் முடிஞ்சு தடைப்பட்ட கல்யாணமாக இருந்தாலும் கூட சரி, அந்த மாதிரி திருமணங்கள் கூட தொடர்ந்து நல்லபடியாக முடியறதுக்கும் இந்த திருமணஞ்சேரி பதிகம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மிக அற்புதமான ஒரு பதிகங்க. அருணகிரிநாதர் திருப்புகழில் பல நிகழ்வுகளுக்காகவும் பல தெய்வ காரியங்களுக்காகவும் அவர் பாடியிருந்தா கூட இந்த திருமணத்திற்காக மிக சிறப்பாக அவர் பாடியிருக்கிற இந்த திருப்புகழை நீங்கள் படிக்க படிக்க அதனுடைய சக்தியானது மிக மிக அற்புதமான ஒரு தெய்வ சக்தியாக அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி எப்படி நீங்கள் திருமணஞ்சேரி பதிகத்தை நீங்கள் ஒரு சாதாரணமாக எண்ணாதீங்கன்னு நான் சொன்னேனோ அதே மாதிரி இந்த திருப்புகழ் திருமண பதிகத்தையும் நீங்கள் ரொம்ப சாதாரணமாக நினைக்காம கண்டிப்பாக மனம் முருகி எண்ணம் முருகி தெய்வத்தில் அப்படியே சரணாகதி அடைஞ்சி உங்கள் கண்கள்லேருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் சிந்துகிற அளவுக்கு நம்பிக்கையோடு அந்த பதிகத்தை படிங்க. அதாவது வயிற்று வலி உள்ளவனுக்கும் பசி உள்ளவனுக்கும் தான் அந்த வலி தெரியும். அது மாதிரி கல்யாணம் யாருக்கு நடக்கணுமோ அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் மனம் உருகி தெய்வத்துக்கிட்ட வேண்டி நீங்கள் படிக்க படிக்க அருமையான மனைவியும் அருமையான கணவனும் நல்லபடியாக உங்களுக்கு அமையுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க.
இந்த திருமணஞ்சேரி திருமண பதிகம் மற்றும் திருப்புகழ் இது ரெண்டையும் நீங்கள் படிக்க படிக்க அந்த அம்மையும் அப்பனும் முருகனும் திருமண மாலையை கையில் கொண்டு வந்து கொடுத்து அமோகமாக உங்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாருன்னு எந்தவித சந்தேகமும் வேணாம், மாற்று கருத்தும் வேணாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த பதிகங்களையெல்லாம் நான் டைப் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் அதை ஒரு பேப்பரில் அழகாக எழுதி வச்சுக்கிட்டு தினமும் சுவாமி ரூமில் பூஜை அறையில் நான் சொன்ன மாதிரி ஒரு நெய் விளக்கு அகல் தீபத்தை ஏற்றி மனம் உருக கண்டிப்பாக வேண்டுங்க. நல்ல ஒரு திருமண பாக்கியம், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, தாலி பாக்கியம், புத்திர பாக்கியம்னு எல்லாம் நல்லபடியாக அமையுன்றத மனப்பூர்வமாக நம்பி நம்பிக்கையோடு இந்த காரியத்தை செய்யுங்க. இது வரைக்கும் நான் சொன்ன இந்த தகவல்கள்லாம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒன்றும் தெரியாதது ஒன்றும் இல்லை, புரியாததும் இல்லை. ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா, ஒரு கொழுகொம்பு கிடைக்காதா, அதை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறி போமாட்டோமான்னு ஒரு செடி எப்படி துடிச்சிக்கிட்டு இருக்குமோ அது மாதிரி தாங்க. ஏதாவது ஒரு வழி கிடைச்சா அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம பொண்ணு பிள்ளைக்கு நல்ல ஒரு வரனை அமைச்சு கொடுக்க மாட்டோமான்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற தாய் தந்தையருக்கான பதிவும், நமக்கு ஒரு நல்ல கணவன் கிடைக்க மாட்டானா, நல்ல மனைவி கிடைக்க மாட்டானான்னு தவிச்சிட்டு இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த பதிகம், இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்றதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, எங்களுக்கு யாருக்கும் தேவையில்லைங்கன்னு நினைக்கிறவங்க உங்கள் உறவினர்கள், சொந்தக்காரர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்தில் யாராக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் இந்த பதிகத்தை நீங்கள் கொடுத்து அவங்களையும் படிக்க சொல்லுங்கங்க. உங்களோட மகள் மகனுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற நான் இதில் கொடுத்துள்ள இந்த பதிகங்களை நம்பிக்கையோடு படிங்க. நிச்சயமாக நல்லபடியாக வரன் அமையுங்க. இதை போல் நல்ல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னுடைய Vilvam Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பலோட உடனே உடனே வந்துருங்க. உங்களுக்கு ஏதாவது ஆன்மீகம் தொடர்பான தகவல்கள் தெரியணுன்னா கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான தகுந்த பதிலை உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. எனக்கு நல்ல ஆதரவு கொடுங்கங்க. உங்களுடைய ஆதரவு என்னுடைய வளர்ச்சிங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலோடு உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.